நாகர்கோவிலில் ஷோரூமில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 16 கார்கள் எரிந்து நாசம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஏ ஆர் ரோட்டில் கார் சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று செயல்பட்டு வருகிறது. நேற்று இந்த சர்வீஸ் ஸ்டேஷனில் 50க்கும் மேற்பட்ட கார்கள் சர்வீஸுக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாலை வேலை முடிந்து ஊழியர்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது காவலாளிகள் 2 பேர் பணியில் இருந்தனர். இதனையடுத்து இன்று அதிகாலை 2 மணி அளவில் கார் ஷோரூமில் இருந்து திடீரென தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இதை பார்த்த காவலாளிகள் உடனடியாக அங்கிருந்த தீயணைப்பு கருவி மூலம் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. மேலும் தீ மளமளவென பரவியதால் காரில் உள்ள பெட்ரோல் மற்றும் டீசல் டேங்குகள் வெடித்து சிதறின. இதனால் தீ மேலும் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. உடனே காவலாளிகள் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அவர்கள் 2 தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை அணைக்க முயற்சித்தும் முடியவில்லை. இதனால் தக்கலை மற்றும் கன்னியாகுமரி தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பின்னர் மொத்தம் 4 வாகனங்கள் மூலம் மொத்தம் 80க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்களின் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தினால் சர்வீஸ் ஸ்டேஷனில் நிறுத்தப்பட்ட 16 கார்கள் எரிந்து முற்றிலுமாக சேதமடைந்தன. பின்னர் இது பற்றி தகவல் அறிந்ததும் நேசமணிநகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.